இங்க ஒரு ஆச்சி அவங்க பேர பசங்களை பாக்குறதுக்காக பெங்களூருக்கு ட்ரெயின்ல போய்கிட்டு இருந்தாங்க. எதிர்த்த சீட்ல காலேஜ் படிக்கிற பையன் ஒருத்தன் இருந்தான். அந்த பையனுக்கு இவங்க கொண்டு வந்திருந்த ஸ்நாக்ஸ்ல இருந்து கொஞ்சத்தை எடுத்து கொடுத்தாங்க. அந்த பையனும் அதுக்கு ஏதோ ஒண்ணு சொல்றான். ஆனா இந்த ஆச்சிக்கு அவன் பேசுற பாஷையே புரியல. கொஞ்ச நேரத்திலேயே ஆச்சி கண்ணை மூடி தூங்கிடுறாங்க. திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டு முழிச்சு பார்க்கும்போதுதான் ட்ரெயின்ல யாருமே இல்லை, இவங்க மட்டும் தனியா இருக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சுத்தி முத்தி பார்க்கும்போதுதான் அந்த பையன் ஆச்சி கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்றான். வழக்கம் போல அந்த ஆச்சிக்கு புரியல. இதுதான் சமயம் அப்படின்ட்டு அந்த ஆச்சி கொண்டு வந்திருந்த லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓட ஆரம்பிக்கிறான். இந்த ஆச்சியோ திருடன் திருடன் அப்படின்னு பின்னாடியே ஓடுறாங்க. அந்த பையன் லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்து இன்னொரு ட்ரெயின்ல கொண்டு வந்து வைக்கும் போது சட்டையை பிடிச்சுக்கிட்டு ஏன்டா திருடுன அப்படின்னு கேட்கும் போதுதான் பக்கத்துல இருக்கவங்க எல்லாரும் சொன்னாங்க, ஆச்சி நம்ம வந்த ட்ரெயின் ரிப்பேர் ஆயிட்டான், நம்மள வேற ட்ரெயின் மாற சொன்னாங்க, அதைத்தான் இந்த பையன் உங்ககிட்ட சொன்னான், ஆனா அது உங்களுக்கு புரியல அப்படிங்கறனால உங்க பெட்டியெல்லாம் தூக்கிட்டு வந்தாதான் நீங்க பின்னாடியே வருவீங்கன்னு நினைச்சு இந்த பையன் தூக்கிட்டு வந்தான் அப்படின்னு சொன்னாங்க.